ranipet நகராட்சியில் கலைஞர் நகர்ப்புற மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதிதாக கட்டப்பட்டுள்ள மையத்தை ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறை சார்பில் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் சென்னை தலைமைச் செயலகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் முடிவுற்ற திட்டப்பணிகளை தொடங்கி வைத்தார். இதன் தொடர்ச்சியாக ராணிப்பேட்டை வாரச்சந்தை மைதானத்தில் நகராட்சி நிர்வாகத்தின் மூலமாக ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள நூலகம் மற்றும் அறிவுசார் மையத்தினை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி கலந்து கொண்டு மையத்தை பயன்பாட்டிற்காக குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். மேலும் அறிவுசார் மையத்தில் பல்வேறு சிறப்பம்சங்களை கொண்ட நூலகத்தில் இளைஞர்கள், பொதுமக்கள், மாணவ மாணவிகள் உள்ளிட்ட அனைவரும் அரசு பணியாளர் தேர்வாணையம் மூலம் போட்டித் தேர்வை மத்திய அரசு பணியாளர் தேர்வாணையம் நடத்தும் போட்டித் தேர்வு பயிற்சி வகுப்புகள் மற்றும் பிற துறைகளால் அவ்வப்போது நடத்தப்படும் திறன் மேம்பாட்டு பயிற்சி வகுப்புகள் ஆகியவை நடத்தப்பட்டு இதில் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகுவோர் என அனைத்து தரப்பினரும் பயன்பெறும் வகையில் பல்வேறு அறிவு சார்ந்த நான்காயிரத்திற்கும் மேற்பட்ட புத்தகங்கள் இடம்பெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் ராணிப்பேட்டை நகரமன்ற தலைவர், துணைத் தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள் பலர் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தமிழக கைத்தறி மற்றும் துணிநூல்துறை அமைச்சர் ஆர். காந்தி சென்று அறிவுசார் மையத்தினை பார்வையிட்டு அங்குள்ள கையேட்டு புத்தகத்தில் கையெழுத்திட்டார். இவர்களுடன் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் வளர்மதி, ராணிப்பேட்டை நகரமன்ற தலைவர் சுஜாதா வினோத் மற்றும் நகரமன்ற உறுப்பினர்கள் பலர் உடன் இருந்தனர்.